உங்களுக்கு என்ன தாங்க பிரச்சனை?
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நான் பாட்டுக்கு என் பாதையில் போகிறேன், நீங்கள் உங்கள் பாதையில் போங்க. ஏங்க இன்னும் எவ்வளோ தூரம் தாங்க இப்படியே நடந்துட்டு போகிறது? கால் வலிக்குதுங்க.
உங்களுக்கு கால் வலிச்சா நீங்க பைக் எடுத்துட்டு போங்க.
ஏங்க அது எப்படிங்க ஒரு பொம்பளையால் எப்படி நைட் நான் தனியாக அனுப்புவேன்? இந்த ஏரியா ரொம்ப மோசமான ஏரியாங்க, பூரா களவாணி பேலாம் இருக்காங்க. போகிற வழியில எப்படி உங்களை ட்ராப் பண்ணிட்டு போகிறேன்? ஏங்க நம்புங்கங்க, நான் ரொம்ப நல்ல பையங்க, நம்பி வரலாம். ஏங்க ஆனால் ரொம்ப நல்ல பையங்க, சும்மா வாங்குங்க. போகலாமா?
ம்.